இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதுக்கு மக்கள் வெத்தலை பாக்கு அந்த காலத்துல இருந்து சாப்பிட்டு இருக்காங்க பார்ப்போம். முத நம்ம நார்மலாக உடம்புல பார்த்தோம்னா பித்தமும் கபமும் நம்ம உடம்புல வந்து எப்பவுமே அதிகமாயிட்டே இருக்கும். அது நியூட்ரலாக நம்ம பண்றதுக்கு தான் வெத்தலையும் பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் சேர்த்து சாப்பிட்றாங்க. நம்ம பாக்கு சாப்பிட்றதுனால பித்தம் வந்து நியூட்ரல் ஆகும், வெத்தலை சாப்பிட்றதுனால கபம் வந்து நியூட்ரல் ஆகும். கபம்னா வெறும் இல்லை, நெஞ்சில் வந்து அசிடிட்டி இந்த மாதிரி வர தேவையில்லாத ஒரு காரத்தன்மை உள்ளதுதான். ஓகே, இது போக பாக்கில் வந்து உவர்ப்புத்தன்மை சத்து இருக்கும், வெத்தலை வந்து காரத்தன்மை ஒன்று சத்து இருக்கும். இது போக சேர்ந்து நம்ம சுண்ணாம்பு சேர்த்து வைக்கிறனால சுண்ணாம்பு சத்து வரும். ஸோ ஒரு மூணு வித சத்து சேர்ந்து நம்ம இதுல உடம்புல கொஞ்சம் சுண்ணாம்பு சத்து அதிகமாகும். இதனால எலும்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இது இது சாப்பிட்றதுனால ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நான்வெஜ் இந்த மாதிரி ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றப்ப இது வந்து சேர்த்து சாப்பிட்றதுனால உடம்பு கொஞ்சம் ஹீட் ஏறும். இன்னொன்று சீரண சத்து கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கஷ்டப்படும். இந்த பித்தமும் கபமும் கொஞ்சம் அதிகமாகும். இது வெத்தலை சாப் வெத்தலையும் நம்ம பாக்கு சேர்த்து சாப்பிட்றதுனால ஓரளவுக்கு நியூட்ரல் ஆயிரும். அதனால ஈஸியாக ஜீரணம் ஆயிரும். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம பித்தம் நார்மலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பித்த உடம்பு இருக்கும், அவங்களுக்கு கிருகிருன்னு வரும். அவங்களுக்குலாம் இந்த மாதிரி வெத்தலை வச்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கிருகிரு தன்மை இருக்காது. ஏன்னா அந்த பித்தம் அதிகமாகறனால அந்த இது இந்த இஷ்யூஸ்ல வருது. இது போக இந்த குடிச்சிட்டு படுத்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இதை பண்ணி வாயில போட்டுக்கிட்டீங்கன்னா அவங்க போதையே ஏறாது. அந்த அளவுக்கு போதைன்றது பித்தம் சம்மந்தம் தான். பித்தம் கபம் கொஞ்சம் அதிகமாகறனால வர ஒரு இதுதான் இது. இந்த வெத்தலையும் இது சேர்த்து சாப்பிட்டாலும் அவங்க போதையை இறக்கி விட்டுரும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.